போக்குவரத்து கழக தொழிலாளர்களுடைய பதிமூணாவது ஓய் பதிமூணாவது ஊதிய உயர்வு ஒப்பந்தத்தினுடைய பேச்சுவார்த்தை ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையில் தொழிற்சங்கங்களை சார்ந்த பிரதிநிதிகள் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நிலுவைத் தொகையை கொடுப்பது சம்பந்தமான முடிவுகள் வர வேண்டும். அப்பொழுதுதான் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வோம் என்ற கோரிக்கையை வைத்திருந்தார்கள். அந்த கோரிக்கையை மாண்புமிகு முதல்வரிடத்தில் எடுத்துரைத்து ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு ஐநூறு கோடி ரூபாய் நிதியை உடனடியாக கொடுப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உறுதியளித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை துவங்கியது. அந்த பேச்சுவார்த்தையில் போக்குவரத்து துறையினுடைய முதன்மைச் செயலாளர் அவர்களும் நிதித்துறையினுடைய துணைச் செயலாளர் அவர்களும் கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டு அதில் மாண்புமிகு முதல்வர்கள் ஐநூறு கோடி ரூபாய் நிதி கொடுத்திருப்பது சந் கொடுத்தது சம்பந்தமாக அறிவிப்பை கொடுத்தார்கள். ஆனால் தொழிற்சங்கத்தை சார்ந்த பிற அதில் அந்த பேச்சுவார்த்தையில் நான் கலந்து கொள்ள இயலவில்லை. அப்பொழுதுதான் தொழிற்சங்க பிரதிநிதிகள் அதிகாரிகள் சொல்வதை நம்ப முடியாது, அமைச்சர் அவர்கள் வந்து உறுதியளிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்தார்கள். அதன் அடிப்படையில் எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று நம்முடைய PALLAVAN இல்லத்தில் அவர்களை வரவழைத்து மாண்புமிகு முதல்வர்கள் அவர்கள் அறிவித்த அந்த ஐநூறு கோடி ரூபாய் நிதியை உடனடியாக கொடுப்பதற்கு உறுதியளித்திருக்கிறார்கள், அது உடனடியாக வழங்கப்படும் என்ற உறுதியை கொடுத்தேன். அப்பொழுது அவர்கள் அது போதாது, இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள். இல்லை என்றால் நாங்கள் பதினைந்தாம் தேதி வேலைநிறுத்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவோம் என்ற கோரிக்கையை சொன்னார்கள். மீண்டும் நான் மா மாண்புமிகு முதல்வரிடத்தில் சென்று அதை எடுத்துரைத்து அவரிடத்தில் பேசி நிதித்துறையில் நிதித்துறை செயலாளரிடத்திலெல்லாம் பேசி இன்னும் அதிகமாக ஒரு இரநூத்தம்பது கோடி ரூபாய் மொத்தம் ஆக மொத்தம் எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாயை உடனடியாக விடுவிப்பதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள்.
அதை பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று PALLAVAN இல்லத்தில் மீண்டும் ஒரு கூட்டத்தை கூட்டி எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் முதல் கட்டமாக விடுவித்திருக்கிறோம். மீண்டும் முயற்சி செய்து அடுத்த கட்டமாக அந்த ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு நிதி வழங்கப்படும் என்ற உறுதியை கொடுத்தோம். ஆனால் போக்கு ஆனால் தொழிற்சங்கத்தை சார்ந்த பிரதிநிதிகள் இதை ஏற்றுக்கொள்ளாமல் போராட்டம் தொடரும் என்ற ஒரு நிலைப்பாட்டிலேயே இருக்கிறார்கள். கோரிக்கைகளை சொல்லும் பொழுது அந்த கோரிக்கைகளை மாண்புமிகு முதல்வரிடத்தில் எடுத்துரைத்து எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஒரே கட்டமாக போக்குவரத்து துறையினுடைய வரலாற்றில் எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஒரே கட்டமாக கொடுத்தது இதுதான் முதல் முறை. இது முதல் தவணை என்றும் இரண்டாவது தவணையாக இன்னும் வழங்கப்படும் என்று வழங்குவதற்கு முதல்வர் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்ற செய்தியை கூறியும் அவர்கள் போராட்டம் நடத்தப்படும் என்ற ஒரு நிலை நிலைப்பாட்டிலே இருக்கிறார்கள். இன்று போக்குவரத்து தொழிலாளருடைய முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. தொழிலாளர் கமிஷனுடைய கமிஷனில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. அந்த பேச்சுவார்த்தையில் நல்லதொரு முடிவு ஏற்படும் என்று எதிர்பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால் இதெல்லாம் பள்ளி விடுமுறை நாட்கள். பேருந்து பயணம் என்பது மக்களுக்கு இன்றியமையாதது. இந்த நேரத்தில் கோடை காலத்தில் வேலை நிறுத்தம் செய்தால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள். அதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் முதல் கட்டு முதல் தவணையாக கொடுத்ததை மாண்பு முதல்வர்கள் அறிவித்திருப்பதை தொழிற்சங்க பிரதிநிதிகள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு இந்த வேலை நிறுத்தத்தை கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையை மீண்டும் ஒரு முறை தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கு உங்கள் வாயிலாக கோரிக்கையாக வைக்கிறேன், வேண்டுகோளாக வைக்கிறேன். இதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று எதிர்பார்த்து எதிர்பார்க்கிறேன்.
ஆ சார், தொழிற்சங்கங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க முக்கியமாக வைக்கிற ஒரு கருத்து என்னென்றால் ஏழாயிரம் கோடிக்கு மேலே நிலுவைத் தொகை இருக்குது. அது ஆனால் இப்போ அது அரசு ஒத்துக்கிட்டது வந்து எழுநூற்றி ஐம்பது கோடி தான். அது எந்த வகையில் வந்து பத்தும்? அதனால தான் வந்து எங்களோட தொடர்ச்சியாக எங்களோட கோரிக்கையில் வந்து வச்சுட்டு வரோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கருத்து முன்வைக்கிறாங்க.
இல்லை, ஏழாயிரம் கோடிங்கிறது வந்து ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நிதி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய். இதில் வந்து சென்ற மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவரோட ஆட்சி காலத்தில் தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எண்பது கோடி ரூபாய் நிதி அதிகமாக கொடுத்திருக்கிறார். மொத்தமாக போக்குவரத்து துறைக்கென்று மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் சென்ற ஆட்சியை விட மூவாயிரம் கோடி ரூபாய் நிதி அதிகமாக கொடுத்தவர் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏழாயிரம் கோடி ரூபாய் என்பது இப்பொழுது வேலையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அவருடைய பிடித்தம் என்பதெல்லாம் சேர்த்து சொல்கிறார்கள். இது இப்பொழுதல்ல, இப்பொழுது வந்த ஏழாயிரம் கோடி ரூபாய் அல்ல, கடந்த இருபது ஆண்டுகளாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து ஒரு பெரிய தொகையாக இருக்கிறது. அந்த தொகை முழுவதும் உடனடியாக விடுவிப்பது என்பது இன்றைய பொருளாதாரத்தில் அரசினுடைய நிதிநிலை நெருக்கடியில் எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் என்பதே ஒரு மிகப்பெரிய தொகை. இது முதற்கட்டம் என்ற ஒரு உறுதியை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்து கொடுத்திருக்கிறார்கள். படிப்படியாக அந்த தொகை ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கும் நிலுவை இப்பொழுது வேலையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கும் அவருடைய பல பணப்பலன்கள் படிப்படியாக வழங்கப்படும் என்ற உறுதியையும் கொடுத்திருக்கிறார்கள். இதை தொழிலாளர்கள் ஏற்றுக்கொண்டு வேலைநிறுத்தத்தை கைவிட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறேன்.
சார், இந்த ஊதிய உயர்வு ஒப்பந்தம் வரைக்கும்
சார், ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் நிலுவைத் தொகை, இந்த ஓய்வூதிய நிலுவைத் தொகை ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் இருக்குன்றீங்க. இந்த ஆயிரத்தி எழுநூறு கோடிங்கிறது இப்ப ஏற்பட்டதா இல்ல கடந்த காலங்களில் ஏற்பட்டதா?
இல்லை, அது திமுக ஆட்சி காலத்தில் திமுக ஆட்சியை விட்டு போகும் பொழுது தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய, ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய தொகை நிலுவையில் இருந்தது. இது பல முறை சட்டமன்றத்திலேயும் சொல்லியிருக்க கேட்டிருக்கிறார்கள், பல முறை சொல்லியிருக்கிறேன். இது படிப்படியாக அப்படியே வந்து ஒரே கால இந்த ஐந்தாண்டு சென்ற ஐந்தாண்டுகளில் மட்டுமல்ல இந்த தொகை படிப்படியாக ப இருபது ஆண்டுகளாக அப்படியே சேர்ந்து இன்றைக்கி ஆயிரத்தி எழுநூறு கோடி, ஓய்வு பெற்றவர்களுக்கு ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய். அது மட்டுமல்ல, இன் அது எப்பொழுது விடுவிப்பீர் என்ற ஒரு கேள்வியை கூட சொன்னார்கள். இப்பொழுது வேலையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய எட்டு மாத DA நிலுவைத் தொகை எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் இன்றே அவருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறார். மீதி தொகை இரண்டு மூன்று நாட்களில், திங்கள் செவ்வாய் நாட் வேலை நாட்களில் அந்த ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுடைய கணக்கில் வரவு வைக்கப்படும்.
சார், இந்த நிலுவைத் தொகை இல்லாமல் தொழிற்சங்கங்கள் வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை இந்த ஊதிய உயர்வு ஒப்பந்தம்.
இல்ல
போக்குவரத்து துறையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மூன்று வருடத்துக்கு ஒரு முறை இந்த ஊதிய உயர்வு ஒப்பந்தம் வந்து மாற்றி அமைக்கப்படும். இது ஏன் கடந்த காலங்களில் ஏன் இந்த ஒப்பந்தம் வந்து மாற்றி அமைக்காம இருக்கு? அதுக்கான காரணம் என்ன?
இல்லை, இப்போ ஓய்வூதிய பதிமூணாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை தான் அது. இரண்டு கட்டம் தான் நடைபெற்றது. அதுக்கு இடையில் இந்த ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க ஓய்வு பெற்றவருடைய பேச்சுவார்த்தை வந்ததுனால இது இந்த பேச்சுவார்த்தையில் இருக்குது. இதை முடிச்சுட்டு அவர் வேலை நிறுத்தத்தை வாபஸ் பெற்றுக்கொண்டால் தொடர்ந்து அவருடைய ஓய்வூதிய ஓய்வு உயர்வு ஒப்பந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று நல்ல ஒரு முடிவு ஏற்படும் ஏற்படுத்தப்படும்.
சார் DA வந்து இன்னைக்கு வந்து ஓ- ஓய்வு பெற்றவர்களுக்கும் சேர்த்து வர வைக்கப்படுதா அல்லது இப்போ நடப்புல இருக்கக்கூடிய ஊழியர்?
ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்க வேண்டிய தொகைகள் திங்கள் செவ்வாயில் கொடுத்துருவோம். இப்போ லைவில் இருக்கக்கூடிய, இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய அவங்களுடைய DA அரியர்ஸு எழுபத்தொம்போது கோடி ரூபாய் இன்றைக்கி அவங்க அவங்களுடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டாச்சு.
அதே போல இந்த சொசைட்டி பணமும் சரியா இல்லை அப்படின்னு ஒரு
தமிழக அரசு
இல்லை, இந்த ஏழாயிரம் கோடின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதில் தான் அந்த சொசைட்டி பணம், அந்த பிஎஃப், இந்த அந்த எல்லாம் சேர்ந்து தான் அது.
குற்றச்சாட்டு தொடர்ச்சியா இருக்கு.
சார், தொடர்ச்சியாக போக்குவரத்து ஊழியர்களுடைய சம்பளத்திலிருந்து இந்த பணத்தை எடுத்து செலவு செய்ய வேண்டிய க கட்டாயம் என்ன சார்?
சார் தம்
அவங்க கேட்கக்கூடிய கேள்வி அதானே, எங்களுடைய ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள்லாம் ச- காசு இல்லாமல் வந்து போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது, அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது.
இல்லை, அதுக்கு வந்து இல்லை இல்லை அது குறைந்த கட்டணத்தில் நிறைவான சேவை என்பது இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒரு கிலோமீட்டருக்கு நாற்பத்தி ரெண்டு பைசா என்ற விகிதத்தில் போக்குவரத்து துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதே பக் அண்டை மாநிலமான ஆந்திராவில் ஐம்பத்தொம்பது பைசா, கர்நாடகாவில் அறுபத்தி ரெண்டு பைசா, கேரளாவில் அறுபத்தி ரெண்டு பைசா. வித்தியாசம் எவ்வளோ என்பதை நீங்கள் யூகித்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு பேருந்துகளை இயக்குகிறோம். மற்ற மற்ற மாநிலங்களில் இவ்வளவு பேருந்துகள் கிடையாது. கிராமங்கள் தோறும் மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆயிரம் பேர் வசிக்கக்கூடிய கிராமங்களுக்கு பேருந்துகளை விட வேண்டும் என்பது அரசனுடைய கொள்கை. ஆனால் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் ஐநூறு பேர் வசித்தாலும் அந்த கிராமங்களுக்கும் பேருந்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆணையிட்டார்கள். அதன் அடிப்படையில் இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் போக்குவரத்து வசதி என்பது ஒரு கட்டமைப்போடு கிராமங்கள் தோறும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். ஏனென்றால் பத் சுமார் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு பேருந்துகளில் கிட்டத்தட்ட பதினோராயிரம் பேருந்துகள் டவுன் சர்வீஸ், டவுன் பஸ்ஸாக இயக்கி இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அதில் தான் மிகப்பெரிய ஒரு இழப்புகள் இருக்கிறது. அது அப்படியே சேர்ந்து வந்துருச்சு. இது அரசாங்கம் மாண்பு முதல முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறோம். படிப்படியாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகைகளை கொடுப்பதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
சார், மற்ற மாநிலங்கள்ல மற்ற மாநிலங்கள்ல இப்ப இந்த டீசல் விலை ஏறும் போதும் குறையும் போதும் கட்டணங்கள் மாற்றி அமைக்கப்படுது.
சார் இந்த நிதி சுமையை வந்து குறைக்கிறதுக்கு
ஆனா TAMIL NADU ல அது பண்றது கிடையாது.
அதுக்காக தான் மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்த வித்தியாசத்தை மக்கள் மீது சுமத்தக்கூடாது என்பதற்காக தான் டீசல் மானியம் என்ற அந்த வித்தியாசத்தை கவர்மெண்ட்டே கொடுக்கும் என்று அறிவித்து டீசல் மானியம் என்ற ஒரு தொகையை வருடத்திற்கு சுமார் ஒரு எட்நூறு கோடி ரூபாய் இந்த வித்தியாசத்தை மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மா ஆட்சி காலத்தில் தான் டீசல் மானியம் கொடுக்கப்பட்டது.
இந்த முத்தரப்பு முத்தரப்பு மீட்டிங்கில் அதிகாரிகள், தொழிற்சங்கம், நீங்களும்
தமிழக அரசின்
இல்லை, நாங்கள் இல்லை, ஏன் நம்ம ஆஃபீஸர்ஸ் போயிருக்கோம்.
சார், அந்த எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாயை வந்து நீங்க ஒதுக்க தயாரா இருக்கீங்க.
சார் இந்த தமிழக அரசு கீழே சார்
அப்படி ஒதுக்கும் போது உடனடியா ஒதுக்கப்படுமா? அவங்க ஒதுக்குற பட்சத்துல உடனடியா ஒதுக்கப்படுமா?
உடனடியாக முதல்ல போட்ட ஐநூறு கோடி ரூபாய்க்கு உண்டான ஃபைல் நேற்றே கிளியர் ஆகி இன்றைக்கி தொண்ணூறு எழு எழுபத்தொம்பது கோடி ரூபாய் இன்றைக்கே ரிலீஸ் பண்ணியாச்சு.
பேங்கில் போயிடுச்சு.
ஆமாம், ரெண்டாவது பேட்ச்சு மறுபடியும் சொன்ன அந்த அமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்ன வாக்குறுதிப்படி இரண்டாவது இரநூத்தம்பது கோடி ரூபாய்க்கு உண்டான ப்ராசஸ் ஆயிடுச்சு. அதுவும் அது வந்து பென்ஷனுக்காக கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறோம். அவங்களுக்கே தெரியும்.
அப்படி கிடைக்கிற பட்சத்துல எப்போது அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும்?
சார் தமிழக அரசு
இந்த மாத இறுதியிலேயே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குதா
புதன்கிழமைக்குள்ளே கிடச்சிடும், அடுத்த மூணு நாளில் கிடச்சிடும்.
சார்? பல ஓய்வு பெற்றவர்கள் வந்து நீதிமன்றத்துல வழக்கு போட்டு அதுக்கான ஆர்டர் வச்சு வச்சிருக்காங்க. அந்த தொகையும் இது வரைக்கும் இந்த கோர்ட் ஆர்டர் படி கொடுக்கறது இல்லை. அப்படி இந்த எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கும் பட்சத்துல அந்த
அது சீனியாரிட்டி படி யார் முதல்ல ரிட்டையர் ஆனாங்களோ அவங்கள வந்து எடுக்க சொல்லியிருக்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பெரிய அவங்கலேருந்து வரும். அப்படியே வரும்போது ஒரு சிலர் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. பன்னிரெண்டு கோர்ட்டில் போக்குவரத்து கழகத்தினுடைய நிதிநிலையை கருத்தில் கொண்டு பன்னிரெண்டு தவணைகளாக செலுத்த வேண்டும் என்று நீதியரசர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது டிப்போவில் இருக்கிற இருக்கக்கூடிய ஃபண்டை வச்சு அது ஒரு சில பக்கம் கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
சார், இந்த காலாவதியான பேருந்துகள் அதிகமாக தமிழகத்தில் இயக்கப்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் தொழிற்சங்கங்கள் முன்வைக்கிறாங்க.
இல்லை, காலாவதிங்கிறது ஆறு லட்சம் கிலோமீட்டர் ஆறு வருஷம் அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ வந்து லேட்டஸ்ட் வண்டி நிறைய வந்திருக்கு. இப்போ பிஎஸ் ஃபோர் வந்திருக்குது. இந்த வண்டியெல்லாம் லேட்டஸ்ட் வண்டிகள், இன்னும் அதிக கிலோமீட்டர் ஓடக்கூடிய வண்டிகள். இப்போ காலாவதியான வண்டிகள்னு சொன்னதுனால தான் மாண்புமிகு அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது இரண்டாயிரம் பேருந்துகள் புதிதாக வழங்க வழங்குவதற்கு நிதி ஒதுக்கியிருந்தாங்க. அது இப்போ அரசாணை வெளியிட்டாச்சு. இன்னும் ஒரு ஒரு இரு வாரங்களில் அந்த புதிய பேருந்துகள் வாங்கப்படும். இந்த பிஎஸ் ஃபோர் வண்டி வெஹிக்கிள்ஸ் வருது. அதுக்கப்புறம் மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் சொல்லி கூறியிருக்கிறோம், அடுத்த நிதியாண்டில் இன்னும் அதற்கு உண்டான பேருந்துகளை வழங்குவதாக கூறியிருக்கிறார். வரும்பொழுது அந்த பேரு காலாவதியான பேருந்துகளை மாற்றிவிட்டு புதிய பேருந்துகள் போடுவாங்க.
தமிழக அரசை பொறுத்த வரைக்கும்
இப்போ இரண்டாயிரம் வண்டிகள், நூறு சிறிய பேருந்துகள்.
சார், இன்றைய பேச்சுவார்த்தை முத்தரப்பு
CHENNAI சிட்டிக்கு மட்டும் சுமால் பஸ் வந்து நூறு பஸ்.
சார், இன்றைய முத்தரப்பு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
மீண்டும் அழைத்து பேசுவீங்களா சார்?
இதுல வந்து இந்த பேச்சுவார்த்தை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு வெற்றி பெறது வாய்ப்பு
இந்த இப்போ நான் சொல்கிறத தொழிலாளர்களும் பொதுமக்களும் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் என்பது இன்றைய நிதிநிலை நிதி இன்றைய காலகட்டத்தில் மாண்புமிகு முதல்வர் முதல் முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் உடனடியாக விடுவித்திருக்கிறார்கள். இது முதல் கட்டம். அடுத்த கட்டமாக இன்னொரு பெரிய அமௌண்ட் தொகையை கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதையும் கொடுத்து அவர்களுடைய கொடுக்க வேண்டிய தொகைகள் கண்டிப்பாக வழங்கப்படும். எனவே போக்குவரத்து துறை சார்ந்த தொழிலாளர்களும் தொழிற்சங்கத்தினுடைய பிரதிநிதிகளும் இந்த கோரிக்கையை ஏற்று வேலைநிறுத்தத்தை கைவிட வேண்டும் என்ற கோரிக்கை வேண்டுகோளை வைக்கிறேன்.
சார்,
சார், தமிழக அரசை பொறுத்த
பதினஞ்சாம்
கடந்த கடந்த காலத்துல
வரைக்கும் சார்
தேதி அவங்க வேலை எடுத்த
வந்து நீங்க இல்ல கடந்த கால
ஒருத்தர் ஒருத்தருக்கு கேட்க
பதினஞ்சாம் தேதி அவங்க வேலை எடுத்ததை அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடக்க போகுது. இப்போ நீங்களும் வலியுறுத்திருக்கீங்க. அதை நேர்ல மீண்டும் உங்களை பேச்சுவார்த்தை கூப்பிட்டு அழைத்து பேசுற திட்டம் ஏதாவது இருக்குதா?
நான் எப்போ வேணாலும் நல்லது நடக்கணும், எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் பேசுறதுக்கு தயார். பேச
பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாம மீண்டும் அவங்க போராட்டத்தை தொடர்றதா சொல்லி அறிவித்தா அடுத்த கட்டம் நடவடிக்கை.
ஆல்டர்னேட்டிவ் என்ன சார் பண்ண போறீங்க? சப்போஸ் அவங்க போராட்டத்தை தொடர்ந்தா
நடக்கிற நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல, சிஐடி சவுந்தரராஜன்
சார்
இல்லை இல்லை
பேசும்போது அந்த அமௌண்ட் ரிலீஸ் பண்ண பட்சத்தில் நாங்கள் கண்டிப்பா பதினஞ்சாம் தேதியிலிருந்து போராட்டத்தில் ஈடுபடுவோம், அது மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஸோ அதே நிலையை அவங்க எடுக்கிற பட்சத்தில் அரசோட நிலைப்பாடு என்ன?
இருந்தால் அப்புறம் நம்ம சமாளித்து வண்டிகளை ஓட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு அரசு
சார் தமிழக அரசை பொறுத்த வரைக்கும்
இல்லை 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 ஏற்கனவே மருத்துவ மாணவர்கள் போராட்டத்துக்கு கோர்ட் வந்து கடுமையான ஒரு நிபந்தனை வச்சிருச்சாங்க.
எஸ்மா
அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா? சப்போஸ் இப்போ வந்து பொதுமக்கள் பாதிப்பு இருக்கு.
அது எப்படின்னு தெரியல. ஏடிபி என்பது ஒரு வலுவான தொழிற்சங்கம், உங்களுக்கு தெரியும். TAMIL NADU டில் அண்ணா தொழிற்சங்கம் மிகப்பெரிய ஒரு வலுவான இயக்கம். எங்களோடு அது மட்டும் இல்லாமல் இருபத்தைந்து தொழிற்சங்கங்கள் எங்களோடு இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு எங்களுக்கு சாதகமாக இருக்கிறார்கள். அவர்களை வைத்து நிச்சயமாக மக்களுக்கு சிரமம் இல்லாமல் பேருந்துகளை இயக்குவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கும்.
சார்
சார்? இப்ப கட்டணங்கள் உயர்த்தப்படாதுல்ல, இப்ப அவங்க தொடர்ந்து
முழு முழு அளவிலான பேருந்துகளையும் இயக்க முடியுமா அப்படின்னா முழு அளவிலான பேருந்துகளையும் இயக்க முடியுமா?
இயக்குவது நடவடிக்கை எடுக்கணும். அப்புறம் இவ்வளோ தூரம் பேசுகிறோம் இவ்வளோ தூரம் பேசுகிறோம் இப்போ முடியலன்னு சொல்லி சொன்னால் பேருந்துகளை இயக்குவதற்குண்டான நடவடிக்கைகளை நிச்சயமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ளும்.
சார், இந்த நிலுவைத் தொகை சார் இந்த நிலுவைத் தொகையை வந்து அரசு செலவு செய்ததுக்கு மிக முக்கிய காரணம் பல்வேறு நலத்திட்டங்களை வந்து போக்குவரத்து துறையில இலவச திட்டங்கள், இலவச பஸ் பாஸ், அதற்கு தான் அதிக அளவில் வந்து செலவு செய்திருப்பதா வந்து தொழிற்சங்கங்கள் தெரிவிச்சிருக்காங்க.
நல்லா நடக்குன்னு நம்புறீங்க?
இது மாதிரியான திட்டங்கள் அறிவிக்கும் போது அதற்கான நிதி வந்து ஒதுக்கீடு இல்லாம எதற்காக நிலுவைத் தொகை வந்து செலவு செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வி அவங்க எழுப்பியிருக்காங்க.
இல்லை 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 மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் CHENNAI யில் சீனியர் சிட்டிசன்ஸ் பாஸ் கொடுத்தாங்க. அதுக்கு உண்டான நிதிகளை எவ்வளவு நம்ம கிளைம் பண்ணுறோமோ அந்த நிதி வந்துடுது. ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் கொடுக்குறாங்க, அதுக்கு மட்டும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர் பயணம் பண்ணுறாங்கிற ஒரு சர்வே எடுத்து ஐம்பத்தி மூணு விழுக்காடு கொடுக்குறாங்க. அதை இன்னும் கொஞ்சம் உயர்த்தி கேட்டிருக்கிறோம்.
சார் இந்த ஐம்பத்தி மூணு
அதை அந்த சப்சிடியெல்லாம் கவர்மெண்ட்டில் கொடுத்துட்றாங்க. அதில் எல்லாம் வந்துடுது.
சார், தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் மற்ற துறைகளை காட்டிலும் மற்ற
சார் இந்த ஐம்பத்தி மூணு சதவீதமே வந்து தமிழக அரசு வந்து போக்குவரத்து வரலன்ற மாதிரி குற்றம்
ம் வருஷ வருஷம் கரெக்டாக வந்துடுது. அதெல்லாங்க அதில் கொடுத்துறோம்.
சார், ஒரு ஆறு ஆண்டுகளாக கட்டணம் உயர்த்தப்படாமல் இருக்கு. ஒருவேளை கட்டணம் உயர்த்தப்படும் பட்சத்துல இந்த மாதிரி நிதிநிலை, இந்த மாதிரி ஓய்வு பெற்றவர்களுக்கு நிதி ப- பற்றாக்குறையை சமாளிக்கிற வாய்ப்பு இருக்குதா?
அது
இரண்டாயிரத்தி பதினொன்னுல கட்டணத்தை உயர்த்தினாங்க, அதுக்கு பிறகு ஒரு ஆறு ஆண்டுகள்.
பேருந்து கட்டணம் உயர்த்துவது வந்து அரசினுடைய கொள்கை முடிவு. அது முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் அதை முடிவு செய்வார்.
இல்ல, கடந்த காலங்களில் வந்து போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு
சார், இந்த நிதி சுமையை வந்துட்டு எப்படி சார் சமாளிக்க
இவ்வளவு நிதி
அளிக்கப்பட்ட
போறீங்க?
சுமை இருக்கு.
வாக்குறுதிகள் வந்து சரியான முறை நிறைவேற்றப்படாத காரணத்தினாலதான் அவங்க ஏமாந்து விட்டதாக சொல்றாங்க. அரசு வந்து ஒவ்வொரு கா காலகட்டத்திலையும் பணங்கள் தருவதாக சொல்லியிருக்காங்க, ஆனா ஏமாற்றப்பட்டதாக சொல்றாங்க.
ஏன் ஒரு சிலது நிறைவேற்றப்படலைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் ஒரு வருஷம் தான் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிறேன். இப்போ நான் வந்ததுக்கப்புறம் இதுதான் ஃபஸ்ட் டைம் பேச்சுவார்த்தை. அதில் ஏதாவது விடுபட்டிருந்தால் அதை செஞ்சு கொடுக்குறதா உறுதி கொடுத்துருக்குறோம். இந்த அந்த விடுதலெல்லாம் சேர்த்து தான் அவங்க இந்த ஏழாயிரம் கோடின்னு சொல்கிற அமௌ தொகை அதையெல்லாம் கால்குலேஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. படிப்படியாக கொடுப்பதற்கு மாண்பு முதலமை முதலமைச்சர் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
சார், மற்ற துறைகளை காட்டிலும் தமிழக அரசு கீழே இயங்குகிற துறையில் போக்குவரத்து துறைக்கு வந்துட்டு அதிக நிதிச்சுமை இருக்கு. இந்த நிதிச்சுமையை குறைக்கிறதுக்கு என்ன திட்டங்கள் வந்து எதிர்காலத்தில் வச்சிருக்கீங்க? ஏன்னா இது நிலுவைத் தொகையே ஏழாயிரம் கோடின்னும் போது கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக இருக்குன்றீங்க. இது மேலும் வந்து அதிகரிச்சுட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல
இல்லை இதில் இதில் பென் பென்ஷனுங்கிறது மிகப்பெரிய ஒரு சுமையாக இருக்குது. அதை நிதித்துறையிலையும் மாண்பு முதலமைச்சரிடத்தையும் சொல்லி அதுக்காக ஒரு பெரிய அளவில் ஒரு கார்பஸ் ஃபண்டை உருவாக்க வேண்டும் என்று போக்குவரத்து துறை அதிகாரிகளும் நிதித்துறை அதிகாரிகளும் முடிவு செய்திருக்கிறார்கள். அதுக்கு உண்டான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஏன்னா இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும். இது இப்படியே இழுத்துக்கிட்டே போகக்கூடாது. அதுக்காக அந்த பென்ஷனுக்காக ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுவதற்காக அதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருப்பதா என்பதை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம்.
கடந்த கடந்த ஆண்டுகளில் தேவைக்கு அதிகமாக ஊழியர்களை நியமனம் பண்ணதுனால ஏதாவது உங்களுக்கு கூடுதல் நிதி சுமை ஏற்பட்டு
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. தேவைக்கு அதிகமாக இல்லை. இப்போவே பற்றாக்குறை தான் இருக்குது. அதில் அதிகமாக எம்டிசி எஸ்சிடிசிக்கெல்லாம் கொஞ்சம் டிரைவர் கண்டக்டர் இருக்குது. ப அதிகமாக என்றைக்குமே இல்லை. சரியா?
இப்ப நிதிச்சுமை இருந்தாலும் பேருந்து கட்டணம் மாற்றி அமைக்கப்படாது.
இப்போதைக்கு மாற்றி அமைக்கிறது எண்ணம் இல்லை.
சார், அப்புறம் தொழிற்சங்கங்கள் சொல்றப்ப நிதி நிலையை நீங்க சொல்ற குறிப்பிடுறீங்க. அதே நேரத்துல கமர்ஷியல் ரீதியா வெஹிக்கிள் இயக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொழிற்சங்கங்களே கூட கோரிக்கை வைக்கிறாங்க. அது சம்பந்தமா அரசு ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா?
கமர்ஷியலாக வெ வெஹிக்கிள் இயக்கணும்னு சொன்னால் டவுன் பஸ்ஸால் நிறுத்தணும், அது முடியுமா? மக்கள் சேவை தான் இது. ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு கோடி பேர் பயணம் பயணம் பண்ணுறாங்க. ரயில்வேல, இந்தியன் ரயில்வேல ரெண்டு கோடி பேர் பயணம் பண்ணுறாங்க. ஆனால் TAMIL NADU டில் இருபத்தி ரெண்டாயிரம் பேருந்துகளில் இரண்டு கோடி பேர் பயணம் பண்ணுறாங்க. இது வந்து கமர்ஷியலுக்காக இல்லை, பப்ளிக் சர்வீஸ், மக்களுக்கு சேவைங்கிற மனப்பான்மையோடு தான் இந்த போக்குவரத்து கழகம் மிகப்பெரிய ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் பேர் வேலையில் இருக்கிறாங்க. அன்றாடம் TAMIL NADU பூரா மூலை முடுக்களை கிராமங்கள் தோறும் இந்த பேருந்துகள் இயக்குவதனால்தான் இயங்கி கொண்டிருக்கிறது. இது கமர்ஷியல்னு சொன்னால் லாபம் இல்லாத பேருந்துகளை இயக்க முடியாது, அது தனியார் பண்ணுற. நம்ம கவர்மெண்ட் வந்து பப்ளிக் மக்களுக்காக இயங்கக்கூடியது தான் அரசு போக்குவரத்து துறை.
நஷ்டத்தில் இயங்குதா இல்லை பேலன்ஸாக இயங்குதா?
பற்றாக்குறை இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனைகளுமே.
ஐந்து கோடி அளவுக்கு இழப்பு ஏற்படுது ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்றாங்க தொழிற்சங்கங்களே சொல்றாங்க.
சார், நஷ்டத்தை குறைக்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க சார்?
அது உண்மையா? அந்த
மொத்தத்தில் பற்றாக்குறை இருக்கிறது, அதை சரி பண்ணுறதுக்குண்டான முயற்சிகளை எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
சரி,
இதன் மூலம் இரண்டாயிரம் புதிய பேருந்துகள், இரண்டாயிரம் புதிய பேருந்துகள்
ம் அது இன்னும் ஒரு ஒரு பத்து பாஞ்சு நாளில் ஜியோ வந்துருச்சு, டெண்டர் விட்டுருவாங்க.
ஜியோ
சார், இப்போ இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையிலேருந்து அவங்க ஏதாவது ஒரு முடிவுக்கு வரும்போது மேற்கொண்டு உயர்த்துறதுக்கு வழி இருக்கா?
ஏற்கனவே அறிவிச்சது.
எழுநூத்தம்பதுங்கிறது ஆயிரம் கோடி.
இல்லை, இது ஃபஸ்ட் அலாட்மெண்ட்டு. நிச்சயமாக அடுத்த இரண்டாவது அமௌண்ட்டு ஒரு தொகையை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அதைத்தான் நான் மீண்டும் வலியுறுத்தி சொல்வது என்னவென்றால், எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் என்பது முதல் கட்டமாக அறிவிக்கப்பட்டிருக்கிற தொகை. மீண்டும் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மீண்டும் ஒரு தொகையை கொடுப்பதற்கு சம்மதித்திருக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொண்டு போராட்டத்தை கைவிட வேண்டும் என்பது.